Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், ஆதார் நம்பரு, உங்களோட அட்ரஸ்ஸு, ஒரே பேஜ் தான். ஓகேவா? ஈஸியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஓகேவா? என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம். கவுன்சிலரு, அதாவது சைக்காலஜிஸ்ட்டு, அப்புறம் வந்து சைக்காரிஸ்ட், Social worker. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் அஞ்சு அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கவுன்சிலர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எம்ஏவோ இல்லை வந்து எம்எஸ்சி வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னா சைக்காலஜியில். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்ளைடு சைக்காலஜியோ, கிளினிக்கல் சைக்காலஜியோ இல்லை கவுன்சிலிங் சைக்காலஜியோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 5 இயர்ஸ் இன்டகிரேட்டட் எம்எஸ்சி ப்ரோக்ராம் வந்து கிளினிக்கல் சைக்காலஜியில் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 23,000 ரூபாய் உங்களுக்கு வந்து சம்பளம். 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கருக்கு எம்ஏ சோஷியல் ஒர்க் வந்து முடிச்சிருக்கணும். அதுலேயே வந்து மெடிக்கல் சைக்காட்ரியாக இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க்கு, அதில் வந்து மெடிக்கல் சைக்காட்ரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தமிழில் இங்கிலீஷில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் ஒர்க் ஒரு 5 இடம் வந்து கொடுத்துருக்காங்க சென்னையில். நீங்கள் அங்கே வந்து தாராளமாக ஒர்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 11 மந்த்து தான் வந்து இது டெம்பரரியாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு, அப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் வந்து ஓட்டர் ஐடியோ, ஆதார் கார்டோ, ரேஷன் கார்டோ வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணி Office of the Member Secretary, Public Health Department, Ripon Building, Chennai, இந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ணோம். அதை தான் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செப்டம்பர் 6ஆம் தேதிக்குள்ளே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. ஓகேவா? அவங்களுக்கு அதுக்குள்ளே ரீச் ஆகிட்டா அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்புறம் இதை பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் சென்னை சிட்டி ஹர்ப் ஹெல்த் மிஷனில் இருந்தால், கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் சென்னையில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் OTHER VIDEOS link இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.